உலகம் வெறுக்கலாம், உன்னை வெறுக்கலாம், உன்னை அவர் நேசிக்கின்றாரே, உறங்காமல் போஷிக்கின்றாரே. உலகம் வெறுக்கலாம், உன்னை வெறுக்கலாம், உன்னை அவர் நேசிக்கின்றாரே, உறங்காமல் போஷிக்கின்றாரே, உறங்காமல் போஷிக்கின்றாரே. அழாதே மகனே, அழாதே மகளே, அப்பா உன்னை அணைத்துக் கொள்வாரே.
விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறை வருகையின் நேரம், நாள், அறிகுறி யாருக்கும் தெரியாது. அது திருடனின் வருகையை போன்றது. யாரெல்லாம் இப்பூமியில் வாழ்வாங்கு வாழ்கிறார்களோ அவர்களே இறை வருகையின் போது வானுறையும் இறைவனோடு சேர்ந்து கொள்வார்கள். இவர்கள் எப்போதும் விழிப்பு நிலையில் நம்பகத்தன்மை உடையவர்களாகவும் தயார் நிலையில் உள்ளவர்களாகவும் இருப்பவர்கள். நம்பகத்தன்மை என்பது பிரமாணிக்கமுடன் நீதி வழுவாது செயல்படுதல். தயார் நிலை என்பது பொறுப்புணர்வுடன் பின்னால் நிகழப்போவதை முன்மதி கொண்டு அறிந்து விவேகத்தோடு எதையும் சந்தித்து வாழ விழிப்போடு இருத்தலாகும். இயேசுவின் சீடர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இந்த இரண்டு பண்புகளையும் கடைபிடித்து வாழ்ந்தோமென்றால் மானுட மகனின் வருகையின் போது பங்கு பெற இயலும். ஒரு புறம் இன்று மனிதனுக்கு மனிதன் சுரண்டல், கொள்ளை, வழிப்பறி, லஞ்சம், ஏமாற்றி பணம் சேர்த்தல், பொய், களவு, வஞ்சகம் இவற்றிலே வாழுகின்ற நிலை. நம்பகத்தன்மை என்பது செல்லா காசாக கேள்விக்குறியாகவே நிஜ வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் எதை பற்றியும் கவலை இல்லாமல், உணர்வில்லாமல், பகுத்தறிவின்றி சோம்போரிகளாக சமய, சமூக, அரசியல், தனிமனித வாழ்வை பற்றிய விழிப்பின்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலை. இதற்கு மத்தியிலே நாங்கள் எப்படி வாழ்கிறோம்?
எந்த கூட்டத்திலாவது நாம் சார்ந்துள்ளோமா? அல்லது ஆண்டவர் இயேசுவின் பார்வையில் நம்பிக்கைக்குரிய எதிர்நோக்குடன் விழிப்பாயிருந்து வாழும் பேறு பெற்ற பணியாளர்களாக இருக்கிறோமா? இதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் இன்று இறை வார்த்தை மூலமாக ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றான படிப்பினை தருகிறார். நாம் வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும், எதை பற்றி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். ஆண்டவருடைய அறிவுரைகளுக்கு செவிமடுத்தவர்களாக விழிப்பாயிருந்து அவரை வரவேற்க எங்களை ஆயத்தப்படுத்தியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வருத்தத்தோடு நீ வாழ்வை கழிப்பதேன், வல்லவர் அழைக்கின்றார் அம்மா. வாழ்க்கையெல்லாம் வெற்றிதானம்மா. வருத்தத்தோடு நீ வாழ்வை கழிப்பதே, வல்லவர் அழைக்கின்றார் ஐயா. வாழ்க்கையெல்லாம் வெற்றிதானையா, வாழ்க்கையெல்லாம் வெற்றிதானையா. அழாதே மகனே, அழாதே மகளே, அப்பா உன்னை அணைத்துக் கொள்வாரே.